நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து ரொம்பவே சோகமாக வீட்டில் உக்காந்து இருக்காங்க. நம்ம மல்லி போயிட்டு எதுக்கு வெண்பா சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா இந்த வீட்டில் எல்லாருமே உங்களை இலக்கானமாக பார்க்குறாங்க, உங்களை எல்லாரும் ஒரு மாதிரி அசிங்கமாக பார்க்குறாங்க, இது எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் நீ எதுக்கும் கவலைப்படாத, எப்போவுமே அந்த சிலை இருக்குல்ல, அம்மன் சிலை, அந்த சிலையை ஃபஸ்ட்டு கல்லாக இருக்கும்போது எல்லாருமே இலக்கணமாக தான் பார்த்தாங்க. அதை அடித்து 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 அது சிலையாக மாறின அப்புறம் தான் அது எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. அது போல தான் என்னை எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு நான் இன்னும் மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டு தான் வருவேன். நான் என்றைக்குமே தாழ்ந்து போக மாட்டேன். அதனால் நான் இருக்கிற மாதிரி நான் இருக்கிறேன். நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாமல் நீ எப்படி படித்து மேலும் மேலும் முன்னேறணுமோ அந்த மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை வெண்பா குட்டி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. சரி ஓகே, அடுத்து நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கன்னடா போக போகிறாருங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கன்னடாவில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. அந்த ப்ராஜெக்ட் அதாவது கான்ட்ராக்ட் யாருக்கு கிடைக்க போகுது, அதை கொட்டேஷன் பண்ணிக்கிற மதிப்பு வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லலை. எத்தனை கம்பெனி இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 30 கம்பெனி கிட்ட பண்ணுது. 30 கம்பெனியில் ஃபஸ்ட்டு நல்லா ரீச்சில் இருக்கிறது நம்ம விஜய் கம்பெனி தான். அதனால விஜய் கொஞ்சம் நல்லா அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் நல்லா செலுத்தி இதில் வந்து கொஞ்சம் எஃபெக்டை போட்டாருன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் அந்த வேலை கிடைச்சேன்னா இங்கே வந்து நிறைய கம்பெனியோட அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம எடுக்கலாம், மேலும் மேலும் இன்னும் உயர்ந்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காரு. இது எல்லாமே சாத்தியம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே சாத்தியம் ஆகும். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ப்ராஜெக்ட் எந்த கம்பெனியில் எதிர்பார்க்குறோம் அந்த கம்பெனியில் இருக்கிற ஓனர்ஸ், அதாவது கணவன் மனைவி தான். அவங்க வந்து எதிர்பார்க்கறது நல்ல சிறந்த கணவன் மனைவி தான். எப்போவுமே ஒரு ப்ராஜெக்டை, அதாவது நாங்கள் பண்ணுற இந்த ப்ராஜெக்டை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி எந்த கம்பெனியில் ஒன்று சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனிக்கு தான் நாங்கள் வந்து கொட்டேஷன் தருவோம். அப்படி இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, தான் மனைவியை கூப்பிட்டு வந்து இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு சின்ன ஒரு இது மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி இங்கே நடத்த போகணும், கன்னடா வரும்போது அவங்களும் கூட வரணும்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை போட்டு ஒரு மெயில் வந்துடுது. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுது. என்னடா இது, இப்போ எப்படா மல்லிகிட்ட பேசுறது, இன்னாருங்காட்டி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிதி கிளங்கி போய் நின்று இருக்காரு. அப்படி என்னடா அசிங்கப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மா இருந்த சங்க ஊன்னு ஊதிக்க எடுத்தாங்களாம். அந்த வகையில் நம்ம மல்லி பாட்டுக்கு நின்று இருந்தாங்க. நம்ம விஜய் வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் தராங்க. ஆனால் அந்த ராஜேஸ்வரி இருந்துன்னு சைலண்டாக சாப்பிட்டு, உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிச்சு இந்த அக்காவால், என்ன அந்த கல்யாணம் மட்டும் என் பேச்சை கேட்டிருந்தா உன் வாழ்க்கை சொர்க்கமே என்றாலும் அதை நம்மூர போலா வருமா அப்படின்னு இருந்துக்கும். ஆனால் நீ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கை இந்த மாதிரி கேள்விக்குறியாகி போச்சு. சரி அது பிரச்சனை இல்லை. உடனே வெண்பா குட்டி இருந்தானே அம்மாவுக்கும் ஸ்வீட் அங்கே தராமே இருக்கீங்கடாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டே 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 அவளுக்கும் கொடுத்துட்றா பாவம்டா, என்ன நீ வாங்கிட்டு ஸ்வீட்டில் என்ன ஒரு கால் கிலோ கீழே குப்பையில் வந்த மாதிரி நினச்சிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கொடுத்துடு கொடுத்துடு, பாவம் அவளுக்கும் வாயெல்லாம் ஊரும், கொடுத்துடு, அதுக்கு மட்டும் தானே அவள் ஆக்கி அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க. இதனால கடுப்பான நம்ம மல்லி இருந்து உன் தாலியும் வேணாம் ஒரு அவரை கொட்டணும் வேணாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில தூக்கிடுற மாதிரி ஒரு அப்படியே கழுத்துல கை வைக்கிறாங்க. உடனே அவங்க அண்ணனை பற்றி நினைக்கிறாங்க. தன் அண்ணன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த நிலைமையில வந்திருந்தாரு, நம்மளை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு போனால் அது யாருக்கு அசிங்கம், நம்ம அண்ணனுக்கு தானே அசிங்கம், அந்த அசிங்கத்தை நான் எப்பவும் தேடி தரக்கூடாது, அதனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நாமளே பல்ல கட்டுன்னு நமக்குள்ளே இதை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. இதுதான் ஒரு சிறந்த விஷயங்க. நம்ம மல்லி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை தான் அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. You are very great அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து ராஜேஸ்வரத்தை உங்களுக்கு சரியான ஆப்பு நான் வைக்க போகிறேன், கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் வைப்பேன், எங்கள் அம்மாவை அசிங்கப்படுத்துறீங்க, உங்களுக்கு எல்லாம் சரியான ஆப்பு வைக்கிறேன், அப்போ வந்து அப்படியே சும்மா வாயை பொழந்துக்கிட்டு வருவீங்க எல்லாரும் எங்கள் அம்மா கிட்டே, எங்கள் அம்மாவை பார்த்தா அவ்வளோ கேவலமாக போயிடுச்சு இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஆவேசத்தோட உச்சியில் இருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எல்லாரும் நம்ம மல்லியை கஷ்டப்படுத்துறாங்க. இதை பார்த்து நம்ம வெண்பா குட்டிக்கு பொறுக்கலைங்க, கோவம் அப்படியே சும்மா அதிகரிக்குது. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நாம போடுற இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.